சண்முகா ஹாஸ்பிட்டல் கேன்சர் சிகிச்சைக்கான லைனாக் மிஷன் புதிய தொழில்நுட்ப கருவிகளோடு கிராண்ட் ஓபனிங். அனைவரும் வருக. ஸ்டார் மூவிஸ் பிரசன்ஸ் தியாகராஜன் இயக்கத்தில் பிரசாந்த் நடிப்பில் அந்தகன் வரும் ஆகஸ்ட் 9 முதல் திரையரங்குகளில்.
கரிகாலன் அவர்களை பத்தி முழுக்க முழுக்க நமக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து சங்க இலக்கியங்கள்ல இருந்து தான் கிடைக்குது.
கல்வெட்டு எதுவுமே கிடைக்கலையா சார்?
கல்வெட்டுங்கிறது வந்து ஒரே ஒரு கல்வெட்டு இருக்குங்க. அந்த கல்வெட்டு வந்து ஒரு பாண்டிய மன்னனால் எழுதப்பட்ட ஒரு கல்வெட்டு.
ராஜராஜ சோழனோட அண்ணன் கரிகாலனும் இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற கரிகாலனும் ஒருவர் தானா அப்படின்னு ஒரு கேள்வி இதை பார்த்துட்டு இருக்கிற எல்லா நேயர்களுக்கும் வரும். அந்த கேள்வி நான் நேயர்கள் சார்பில் உங்களை கேட்கிறேன்.
ஆதித்த கரிகாலன் அப்படிங்கிறவர் வந்து 1000வது ஆண்டில் வாழ்ந்ததாக தான் சொல்றாங்க. ஆனா என்னோட ஆய்வுகள் முடிவுல சரியாக அவர் வந்து ஒரு 3700 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆட்சி ஆண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் என்னுடைய புத்தகம் வாயிலாக நான் அதை வந்து கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கேன். புத்தத்தை தோற்றுவித்தவர் புத்தர் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல, மகாபாரதத்தையும் ராமாயணத்தையும் எடுத்துக்கொண்டு தமிழர்களோட வரலாறு இல்ல ஆரியர்களோட வரலாறுன்னு சொல்ல முடியுமா சார்?
ஆமா.
அப்ப எப்படி பௌத்த நூல்களை எடுத்துக்கொண்டு அவங்க ஆரியரோட வரலாறுன்னு சொல்ல முடியும்?
அந்த பௌத்த நூல்கள் நம்ம சொல்லல, இன்ஃபர்மேஷன் அங்கிருந்து கிடைக்குது. இதை நீங்க இப்ப இவ்வளவு தெளிவா இப்ப என்னைய வந்து கொஸ்டின் பண்றீங்க. அதே கொஸ்டினை வந்து ஆங்கிலேயர்கள் வந்து இந்திய வரலாறை பற்றி சொல்லும் பொழுது யாருமே அவங்கள கொஸ்டின் பண்ணாதனாலதான் இவ்வளவு இதுவும் அடுத்தடுத்த தலைமுறையினர்கள் வந்து அதை பாதுகாத்துட்டே வராங்க. நம்மளுடைய பௌத்த
தமிழன் தன்னோட வரலாறு சரியா கட்டியமைக்கலையா?
தமிழர்கள் தங்களுடைய வரலாறை மிகச் சரியாக தெளிவாக எழுதியிருக்காங்க. இன்னைக்கு நமக்கு தெரிஞ்ச இதை வச்சு நம்ம அதை பார்க்கிறோம். ஆனா அவங்க அது மாதிரி தான் அதை எழுதியிருக்காங்களா அப்படிங்கிறது வந்து.
IBC Tamil நேயர்களுக்கு இனிமையான வணக்கங்கள். மற்றும் ஒரு சுவடுகள் நிகழ்ச்சி வாயிலாக இன்று நாம் ஆய்வாளர் ராஜா சங்கர் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். பல கேள்விகள் இருக்கிறது. வரலாற்றில் இப்படியெல்லாம் இருக்கா செய்திகள் அப்படிங்கிற கேள்விகளுக்கான பதில் தேடி பயணிக்கும் இந்த தருணத்தில் அவரிடமே நிறைய கேள்விகளை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இதுக்கு முன்னதாக கூட வந்து உங்களிடம் உங்களுடைய ஆய்வு நூல் தொடர்பில் நம்ம சில விஷயங்களை ஒரு 2-3 காணொளிகளை வந்து நம்ம பண்ணியிருந்தோம். அடுத்து வந்து எனக்கு இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, அதாவது கரிகால சோழனும் அசோகரும் ஒருவர் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆய்வு ரீதியான சில விளக்கங்களை வந்து நீங்க பேசும்போது சொல்லியிருந்தீங்க. அதுக்கான ஆய்வு ரீதியான தகவல்கள் என்ன சார்?
karikala cholan பத்தி சங்க இலக்கியங்கள் வந்து மிக தெளிவாக மிக நீளமாக பல தரவுகள் மூலமாக பல இடங்கள்லையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு புறநானூறு, அகநானூறு, பட்டினப்பாலையெல்லாம் வந்து கரிகாலன் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆனால் இத வந்து அடுத்த கட்ட ஆய்வுக்காக நம்ம எடுத்துட்டு போகும்பொழுது, அந்த மன்னர், அதாவது karikala cholan வாழ்ந்ததுக்கான வேறு ஏதாவது ஒரு தரவுகள் நமக்கு வேணும்னா, உதாரணத்துக்கு கல்வெட்டுகள். அது karikala cholan அவர்களுடைய கல்வெட்டுகள் அது மாரி ஏதாவது நமக்கு கிடைச்சாதான் அது வந்து அடுத்த கட்ட ஆய்வுக்கு நம்ம வந்து இது பண்ண முடியும். இப்போதைய இருக்கிற இதுல வந்து கரிகாலன் அவர்கள பத்தி முழுக்க முழுக்க நமக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து சங்க இலக்கியங்கள்ல இருந்து தான் கிடைக்குது.
கல்வெட்டு எதுவுமே கிடைக்கலையா சார்?
கல்வெட்டுங்கிறது வந்து ஒரே ஒரு கல்வெட்டு இருக்குங்க. அது எங்க இருக்குன்னா, திருவெள்ளறையில இருக்கு ஒரே ஒரு கல்வெட்டு. அந்த கல்வெட்டு வந்து ஒரு பாண்டிய மன்னனால் எழுதப்பட்ட ஒரு கல்வெட்டு. அதாவது என்ன, அந்த பாண்டிய மன்னன் அந்த கல்வெட்டுல என்ன எழுதி
கண்டிப்பா எதிரி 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 பத்தி எழுதும்போது அப்படி எழுதும்.
அது வந்து எப்படி அது வந்து சிறப்பாக ஒரு எழுதியிருக்காருன்னா, பிற்காலத்துல வந்த ஜெயவர்மன்ங்கிற ஒரு பாண்டிய மன்னன். அவர் வந்து நான் இங்க இருக்கிற இந்த ஒரு 16 தூண், அதாவது karikala cholan அவர்கள் பட்டினப்பாலை பாடிய உருத்திரங்கண்ணனாருக்கு பரிசாக கொடுத்த அந்த 16 தூண்கள், இதை நான் வந்து எதுவுமே பண்ணல, இதை வந்து நான் எதுவுமே பண்ணல அப்படிங்கிறத அந்த கல்வெட்டு மூலியமா அவர் சொல்லியிருக்காரு.
அதாவது போரோட அறம் அப்படிங்கிறது
போருடைய அறம் வந்து என்னன்னா, அந்த நாட்டு மேல நம்ம படையெடுக்கிறோம், இந்த மாதிரி எல்லாம் பண்றோம். பட் ஆனா அந்த கலை, இந்த மாதிரி கோயில்கள், கலை, இந்த மாதிரி சம்பந்தமான இதெல்லாம் வந்து மன்னர்கள் எப்போதும் tamil மன்னர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அதை வந்து அழிக்கிறது கிடையாது. ஒரு போர் நியதி வந்து அது இல்லைங்கிறதுனால அதை அழிக்கிறது கிடையாது. அதை வந்து அவர் மிக தெளிவாக அதை எழுதி கல்வெட்டுல எழுதி அதை வச்சு திருவெள்ளறையில அந்த கோயில் வாசல்லேயே அது வந்து இருக்குது. இப்போ நமக்கு வந்து கிடைக்கிற நேரடியான ஒரு கரிகால சோழனை பற்றிய கல்வெட்டு, அதாவது கரிகாலனால் எழுதப்படலை, ஒரு பிற்காலத்துல வந்த ஒரு மன்னர், அதுவும் பாண்டிய மன்னர், அவர் வந்து சொல்ற அதாவது இப்படிப்பட்ட ஒரு காவேரி அரமியத்துல இருந்த ஒரு யாரும் அறியாத ஒரு சோழன் சொல்லி, அதுல எப்படி இது karikala cholan சொல்ல முடியும் அப்படின்னா, பட்டினப்பாலை பாடி உருத்திரங்கண்ணனா இருக்கு அப்படின்னா, பட்டினப்பாலைங்கிறது கரிகால சோழனை பற்றி பாடப்பெற்ற இது செய்யுள்.
செய்யுள்.
அதனால அதை வச்சு தான் இந்த கல்வெட்டுகள்ல வந்து சொல்றது வந்து கரிகாலனை அப்படின்றது வந்து சொல்ல முடியும். அந்த கல்வெட்டு கூட பார்த்துடலாம். பெரியார் துளவத்தொடை சேமாறன் வெகுண்டு தோன்றும் அறியாது, அதாவது வெகுண்டு ஒன்றும் அறியாத செம்பியன் காவேரி நாட்டின் அரமியத்து பரியாத தூணில்லை கண்ணன் செய் பட்டினைப்பாலை கன்று நெறியால் விடுதூண் 16உமே அங்கு நின்றனவே. இதுதான் ஒரு கல்வெட்டு. இதை வந்து கல்வெட்டுன்னு சொல்றதா இல்லை அது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு செய்யுள் மாதிரியே அந்த வடிவில் அப்படியே அழகாக இதுவாக நேர்த்தியாக அந்த கல்வெட்டு வந்து அந்த திருவெள்ளறை கோயிலில் இருக்கு. இதுதான் வந்து நமக்கு இன்றளவும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரடி ஆதாரம். என்ன அப்படின்னா, கரிகாலன் ஒருத்தர் வந்து ஆட்சி செய்தார் அப்படிங்கிறது இலக்கியங்கள் மூலியமா நமக்கு வந்து தெரிஞ்சாலும் அவர் இருந்தாருங்கிற கல்வெட்டு ஆதாரம் இங்கே தான் இருக்கு. இதை தவிர இதை தவிர மற்ற மன்னர்களுடைய செப்பேடு, உதாரணத்துக்கு சோழ மன்னர்கள்னு இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆந்திர பகுதியில் இருந்த மன்னர்கள் சிலர், அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் மிக பழமையான ஒரு செப்பேடு நம்ம கிடைச்சுன்னு பார்த்தா அது புண்ணியகுமாரன் ஒரு மன்னனோட செப்பேடு. அந்த புண்ணியகுமாரன் அதுக்கப்புறம் நிறைய பேர் ஜஜத்தோட ஜெயவர்மன் இவன் நிறைய பேர் அவங்க எல்லா, அதாவது சோழ மன்னர்களுடைய அனைத்து சாசனங்கள்லையும் இருக்கக்கூடிய பிரசஸ்திங்கிறது என்னன்னா, நாங்கள் வந்து karikala cholan வழி வந்தவர்கள் அப்படின்னு அதில் சொல்கிறாங்க. அதில் எப்படி அது ஆரம்பிக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பிக்கும் போதே சாருண சரோருக விகித விலோச்சன திரிலோச்சன பிரமுகாக்கீல பிரதீஸ்வர கிருத காவேரி தீர கரிகால குல ரத்ன பிரதீப. அதாவது கிருத காவேரி தீர காவேரிக்கே அணை கட்டிய கரிகாலன் ரத்ன குலதீப அப்படின்னா நம்மளுடைய குலத்துக்கு விளக்காக, நம்மளுடைய குலத்திற்கே அவர் ஒரு விளக்காக அமைகின்றார் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து அதை எழுதி தான் அதுக்கப்புறம் மற்ற கல்வெட்டுக்களை எழுதுவாங்க.
காவேரி பூம்பட்டினம்.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவங்க வந்து அவங்க எல்லாருமே வந்து கரிகாலன் வழி வந்தவர்கள்னு அவங்களே அதை சொல்றாங்க. இது ரெண்டு தான் வந்து நமக்கு இன்றைக்கு வந்து ஆய்வுக்கு நமக்கு இருக்கக்கூடிய ஆதாரங்கள். இதை வச்சு தான் வந்து இன்றளவும் ஆய்வாளர்கள் பலரும், பழமையான ஆய்வாளர்கள் நிறைய பேரும் எல்லாரும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதை வந்து ஆராய்ச்சி செய்து இது கரிகாலன் யார், என்று என்று பிறந்திருப்பார் அப்படின்னு சொல்லி நிறைய எழுதியிருக்காங்க. இதில் ரொம்ப குறிப்பிடத்தக்க ஆய்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புத்தகம். அது வந்து ஏன்னா அதை நான் அந்த புத்தகத்தை படித்த பிறகுதான் வந்து இந்த ஆய்விலே எனக்கு ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது, ஒரு அடுத்த கட்டத்துக்கு நான் அந்த ஆய்வை நகர்த்துறதுக்கான உந்துதல் வந்து கிடைத்தது.
ஒரு சின்ன கேள்வி இதுல. நமக்கு வந்து இப்போ பொன்னியின் செல்வன் திரைப்படம் வந்தது. அதுலயும் இந்த karikala cholan பத்தியான பேச்சுக்கள் வரும்.
அது
அதுக்கு அந்த தகவலுக்காக தான் நான் இந்த கேள்வியை கேட்கிறேன்.
ஆமா.
ராஜராஜ சோழனோட அண்ணன் கரிகாலனும் இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற கரிகாலனும் ஒருவர் தானா அப்படின்னு ஒரு கேள்வி இதை பார்த்துட்டு இருக்கிற எல்லா நேயர்களுக்கும் வரும். அந்த கேள்வி நான் நேயர்கள் சார்பில் உங்களை கேட்கிறேன்.
சரியான கேள்வி. அதாவது நான் இப்ப karikala cholan அப்படின்னு சங்கம் பாடிய karikala cholan அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு இன்றளவும் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. ஆதித்த கரிகாலன் அப்படிங்கிறவர் வந்து 1000வது ஆண்டில் வாழ்ந்ததாக தான் சொல்றாங்க. இவர் வந்து ஆதித்த கரிகாலன், அவர் வந்து காவேரிக்கு அணை கட்டிய karikala cholan. இது வந்து சங்க இலக்கியங்கள் பாடிய karikala cholan.
karikala cholan.
ஆனா என்னோட ஆய்வுகள் முடிவுல சரியாக அவர் வந்து ஒரு 3700 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆட்சி ஆண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் என்னுடைய புத்தகம் வாயிலாக நான் அதை வந்து கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கேன்.
இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு அந்த விடை வந்து தெரிஞ்சிருச்சு. இப்ப அந்த புத்தகம் வந்து யார் எழுதியதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆராவமுதன் அப்படின்னு அவர் வந்து எழுதியிருந்தார். காவேரி முகரி அண்ட் சங்கம் ஏஜ் ஒரு ஆங்கில புத்தகம். 1925ல வந்து அவர் அந்த புத்தகம் எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தை படித்த வெங்கடரமணையா அப்படிங்கிற ஒரு ஆர்கியாலஜிஸ்ட் ஆராய்ச்சியாளரும் வந்து 1927ல அவர் ஒரு புக்கு எழுதியிருக்காரு. என்னன்னா, இதோட கண்டினியூட்டியா இப்ப இந்த புக்கை படிக்கிறாங்க, அதுல இவங்களுக்கு சில தரவுகள், இவருக்கு சில தரவுகள் கிடைக்கிறதுனா அதை கண்டினியூஸா இவர் வந்து அடுத்த இதுவா 1927ல இவர் ஒரு புக்கு போடுறாரு. இந்த ரெண்டு புக்கும் இது வந்து திரிலோச்சன பல்லவ அண்ட் கரிகால சோழ அப்படின்னு ரெண்டு புக். இந்த இரண்டு புத்தகங்களும் கரிகாலனை பற்றி அனைத்து என்ன செய்திகளும் வந்து அவ்வளவு தெளிவாக எழுதி இருந்தாலும், ஆனால் அந்த காலகட்டத்துல இதுக்கு வந்து யாரும் ஒப்புமை கொடுக்காம இருந்திருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, இவர்கள் இந்த இருவருமே வந்து கரிகாலன் சோழனை பற்றிய பல சுவடிகள், அதாவது இந்த மெட்ராஸ் மியூசியம்ல இருக்கக்கூடிய சுவடிகள், இந்த மாதிரி சுவடிகள்ல இருந்தும், அதுக்கப்புறம் இந்த வெங்கடரமணையா அப்படிங்கிறவங்க வந்து ஆந்திர பகுதிகளில் ரொம்ப பழமையான சில கிராம ஏடுகள்லாம் இருக்கும்ல, அந்த கிராம ஏடுகள்ல இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனையும் எடுத்து தகவலையும் திரட்டி இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்து பார்த்துருக்காங்க. ஆனா அவங்களுக்கு கிடைத்த இந்த தகவல்கள்லாம் வந்து என்ன சொல்லுதுன்னா, karikala cholan கிட்டத்தட்ட கலி வருஷம் 1987 கலி, அதாவது 1987னா கிட்டத்தட்ட இப்பயிலிருந்து 3700 வருஷம் அந்த காலகட்டத்தில் தான் வந்து ஆட்சி செய்திருக்கிறார் அப்படின்னு அவங்களுக்கு வந்து தெரிய வருது. ஆனா அதை எழுதுற அந்த ஆத்தர் அவங்க ரெண்டு பேருமே வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு இதை வந்து சரிவர எங்களால புரிந்து கொண்டு அதை பத்தி அடுத்தது மேற்கொண்டு அதை வந்து புரிந்து கொண்டு, ஏன் அப்படின்னா நமக்கு இந்தியா வரலாறே வந்து கிட்டத்தட்ட எப்பயிலேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 325, அதாவது அலெக்சாண்டர் வந்து இந்தியாவை வந்து கைப்பற்றவில்லை, போர் இந்தியா மீது போர் தொடுத்த அந்த காலகட்டத்தில் இருந்து தான் நம்மளோட மொத்தமான இந்திய வரலாறே வந்து இன்றளவும் எழுதப்பட்டிருக்கிறது.
இல்ல, கைப்பற்றல, கைப்பற்ற வராரு.
உதாரணத்துக்கு அவர் வந்து 325ல வந்து அவர் வந்திருக்கிறார்.
கிட்டத்தட்ட எத்தனை வருடங்கள் இருக்கும் அது? 300 எங்க இருக்கு, 3000 எங்க இருக்கு?
325 கிமுல வந்து அவர் வந்ததாகவும், அப்பொழுது அவருக்கு சந்திரகுப்த மௌரியர் என்ற ஒரு அரசர் வந்து இங்கே இந்தியாவில், அதாவது வட இந்தியாவில் ஆட்சியில் இருந்ததாகவும், அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 100 118 வருடங்கள் கழித்து அவருடைய பையனோட பையன், அதாவது பேரன், அவர் வந்து அசோகர், அவர் வந்து 225 235 இந்த மாதிரி ஆண்டு காலகட்டத்தில் ஆட்சி செய்திருக்கிறாருங்கிறத வந்து ஆங்கிலேயர்கள், மெயினாக ஆங்கிலேயர்னா வெஸ்டர்ன் ஆர்கியாலஜிஸ்ட் அவங்க வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டதுனால, அதை ஊர்ஜிதம் படுத்திட்டதுனால நம்மளுடைய இந்திய துணைக்கண்டத்தின் வரலாறுங்கிறது அதிலிருந்து தான் ஆரம்பிச்சு இன்றளவும் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் இது எதை வச்சு ஒரு, அதாவது இது வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா, ஒரு பேஸ்லெஸ் அந்த மாரி ஒரு இன்றைக்கு என்னால பார்க்க முடியுது. ஏன்னா இவ்வளவையும் ஆராய்ச்சி செய்ததுனால இது ஒரு பேஸ்லெஸ்ஸான ஒரு இது மாரி இருக்கே. சரியான ஒரு ஷீட் ஆங்கர், அதாவது ஒரு அவங்க ஆரம்பிக்கின்ற வரலாறு ஆரம்பிக்கின்ற இடமே வந்து ஒரு பிடிமானமான உறுதியான ஆதாரங்களை கொண்டு அது இல்லாதது மாரி தெரியுது. அப்போ வந்து நான் karikala cholan வந்து ஏன் வந்து இந்த புத்தகங்கள்ல குறிப்பிடுற மாரி காலம் வந்து இன்னும் கொஞ்சம் முன்னாடி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கும் பொழுது தான் அப்ப ஒரு சந்தேகம் வரும். ஏன் அப்படின்னா, உதாரணத்துக்கு silapathigaram வந்து கரிகாலனை பத்தி சொல்லும் பொழுது என்ன சொல்லுது அப்படின்னா, கரிகாலன் வந்து வஜ்ரம், அவந்தி, மகதம் இந்த தேசங்களை வந்து வென்றார், வென்று திரும்பினார் அப்படின்னு அதுல வருது. மணிமேகலையில வந்து இது மட்டும் இல்லாம கூட யவன தேசமும் அவருக்கு உதவி, அதாவது இவர் ஒரு மண்டபம் கட்டுகிறார், அதுக்கு யவன தேசத்திலிருந்தும் ஆட்கள் வந்து வந்து உதவி செய்ததாக மணிமேகலையிலும் குறிப்பிருக்கு. இப்ப silapathigaram ரொம்ப வெளிப்படையாவே அவந்தி, மகத, வஜ்ரம் இந்த நாடுகளை வந்து அரசர்கள் இவருக்கு உவந்து பரிசளித்து அந்த பரிசுகளை வந்து காவேரி பூம்பட்டினத்தில் அவர் வந்து காட்சி பொருளாக வைத்தார் அப்படின்னு சொல்லும் பொழுது, இது வந்து மகதம் அப்படிங்கிறது வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த யாருன்னு கேட்டால் சந்திரகுப்த மௌரியர் ஆட்சி செய்த அந்த நாட்டுக்கு பேர் மகத நாடு. சரியாக அது வந்து கங்கை இருக்கக்கூடிய பகுதியில இருக்கக்கூடிய ஒரு நாடு. இதை வந்து தெளிவாகவே silapathigaram சொல்லுது. ஆனா யாராலையும் அதை வந்து ஏற்க முடியல. ஏன்னா
கங்கை இருக்கக்கூடிய பகுதியில இருக்கிற நாடு கரிகால சோழர் ஆண்டார்னா அப்போ தெற்கு மட்டும் இல்லையே, வடக்கையும் சேர்த்து தானே அவர் ஆண்டிருக்காரு.
ஆண்டார். அததான் அங்கதான் வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு கான்ட்ரடிக்ஷன். அதாவது எப்படி இது, இந்த கான்ட்ரடிக்ஷனை எப்படி ஃபிக்ஸ் பண்றது? ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா நமக்கு இருக்கிற தரவுகள் எல்லாமே வந்து தென்னிந்திய பகுதியில் கரிகாலன் என்ன செய்தார், வெண்ணிப்போரில் என்ன செய்தார், இப்படிதான் சொல்லுது. நார்த் இந்தியால வந்து மகதம், அவந்தி, வஜ்ரம் அதெல்லாம் பார்த்தா ரொம்ப மிகப்பெரிய மகதம் என்பது என்ன சொல்றதுன்னா, இப்ப நீங்க அந்த மகாஜனபடாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுல மகதம் வந்து முதல்ல இருக்கக்கூடியது, ரொம்ப பெரிய ஆட்சி எல்லையை உட்படுத்திய ஒரு நாடு. அது வந்து karikala cholan அதை வென்றார் அப்படின்னு அதுல வரும்பொழுது, இதை வந்து நம்ம silapathigaramத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது நம்ம சொன்னாலுமே நார்த் இந்தியன் ஆர்கியாலஜிஸ்ட் ஹிஸ்டோரியன்ஸ் வந்து அதை மறுக்கிறாங்க. ஏன்னா கரிகாலன் இங்க வந்திருந்தாருன்னா அங்க வந்து ஏதாவது தரவுகள் இருக்கணும்ல. இப்ப இங்க கரிகாலன் நம்ம இருக்கிறாருக்கு silapathigaram இருக்கு, திருவெள்ளறை கல்வெட்டுகள் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஓகே, நம்ம வந்து ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ணி வந்துருவோம். மகதத்தை இவர் வந்து இங்கே சென்று மகதத்தில் போரிட்டு அங்கு ஆட்சியும் செலுத்தி இருக்கிறார் அப்படிங்கும்போது, ஏன்னு கேட்டீங்கன்னா அவந்தி, வஜ்ரம் இந்த தேசங்கள்லாம் கூட கொஞ்சம் ஒரு அந்த history லாம் கொடுத்துரு. பட் மகதத்தினுடைய வரலாறுங்கிறது வந்து அது தெளிவாகவே கொஞ்சம் ரெக்கார்ட் ஆயிருக்கு.
யாருன்னா பௌத்த நூல்கள், ஜைன நூல்கள் இதுல எல்லாத்துலயுமே மிக தெளிவா.
எனக்கு இதுல ஒரு ஒரு கருத்து இருக்கு. என்ன அப்படின்னா, தமிழர்கள் தான் போர் அறத்தை வந்து எப்பவுமே கடைபிடிக்கிற ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கு. அதே போல தமிழர்களை தாண்டி இருக்கிறவர்களும் அந்த போர் அறத்தை கடைபிடிச்சு ஒரு மன்னனுடைய வாழ்க்கைய வந்து தன்னகத்தை வைத்திருப்பாங்கன்றது ஒரு ஒரு டவுட்டான ஒரு விஷயம் தானே. அவர்கள் அதுக்கான சுவடுகளை அழிச்சிருக்கலாம் இல்லையா? இப்ப நீங்க அண்மையில நடந்த போர்லயே பாத்தீங்கன்னு சொன்னா, இலங்கையில நடந்த போர்ல வந்து ஒரு tamil இனத்துக்கும் ஒரு சிங்கள இனத்துக்கும் நடக்கிற போர்ல அங்க போர் அறம் கடைபிடிக்கப்படலைன்றதை இன்ன வரைக்குமான வரலாறு. ஆனா இந்த இடத்துல இப்படிதான் தமிழர்களுக்குள்ள நடந்த போர்ல அவங்க வந்து எப்படி ஒரு கல்வெட்டு எழுதி வைத்திருக்கிற மாதிரி, இதே வடதேசத்துக்கு போறப்போ அவங்க முற்றுமுழுதும் அழிச்சிருக்கலாம் இல்லையா?
இது நீங்க கேட்ட கேள்வி மிக சரியான கேள்வி. அதாவது என்னன்னா, இது மாரி செயல்களும் நடந்து இருக்குது. அதாவது இது மாரி செயல்களும் நடந்து இருக்குது. ஆனா, இப்ப அந்த ஒரு அரசர் வந்து ஆட்சி செய்கிறார் அப்படிங்கும் பொழுது, அந்த இன்ஃபர்மேஷன் வந்து எங்கேருந்து நமக்கு கிடைக்குது அப்படின்னா, ஒரு அதாவது என்ன பௌத்த நூல்கள், இப்ப ஜைன நூல்கள், சமவயங்க சுத்த, புன்னவன சுத்த, இப்ப அதே மாரி திவ்யாவதனா, அசோகவதனா, அதே மாரி தென்னிந்திய பௌத்த நூல்கள், மகாவம்சம், தீபவம்சம், இந்த மாரி நூட்கள்ல இருந்து அது கிடைக்கிறதுனால, அவங்களுக்கு வந்து அந்த நூல்ங்கிறது இப்ப என்னவா மாறிடுது அப்படின்னா, அவங்களுடைய வரலாறு. அதாவது இப்ப புத்தத்தை தோற்றுவித்தவர் புத்தர் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல, மகாபாரதத்தையும் ராமாயணத்தையும் எடுத்துக்கொண்டு தமிழர்களோட வரலாறு இல்ல ஆரியர்களோட வரலாறுன்னு சொல்ல முடியுமா சார்?
ஆமா.
அப்ப எப்படி பௌத்த நூல்களை எடுத்துக்கொண்டு அவங்க ஆரியரோட வரலாறுன்னு சொல்ல முடியும்?
ஆஹா, அந்த பௌத்த நூல்கள் நம்ம சொல்லல. இன்ஃபர்மேஷன் அங்கருந்து கிடைக்குது. இத நீங்க இப்ப இவ்வளோ தெளிவா இப்ப என்னைய வந்து கொஸ்டின் பண்றீங்க. அதே கொஸ்டின வந்து ஆங்கிலேயர்கள் வந்து இந்திய வரலாறை பற்றி சொல்லும் பொழுது, யாருமே அவங்கள கொஸ்டின் பண்ணாதனால தான் இவ்வளோ இது. ஏன்னா, அசோகர் இப்ப சொல்லக்கூடிய அந்த அசோகர், அந்த அசோகர்ங்கிறவரு பௌத்த இலக்கிய நூல்களிலிருந்து சொல்லப்படக்கூடியவர தான் அவங்க வந்து மேட்ச் பண்ணி, இது சரிபார்த்து இவர் தான் அசோகர் என்று எப்படி முடிவுக்கு வராங்கன்னா, மகாவம்சம், தீபவம்சம் சொல்றத வைத்து தான் அவங்களும் அதுக்கு முடிவுக்கு வராங்க. இந்த இன்ஃபர்மேஷன் தொலையுதுன்னு சொல்றீங்களே, அது ஏன் அப்படின்னா, அந்தந்த காலகட்டத்தில அந்தந்த மன்னர்கள் செப்பேடு குடுத்திருக்கலாம், எல்லாம் குடுத்திருக்கலாம். பட் ஆனா அதெல்லாம் வந்து நமக்கு கிடைக்கிறது கிடையாது. பட் ஆனா இந்த மாரி இந்த நூட்கள வந்து அவங்க பாதுகாத்துக்கிட்டே வராங்க. அடுத்தடுத்த தலைமுறையினர்கள் வந்து அத பாதுகாத்துட்டே வராங்க. நம்மளுடைய பௌத்த
தமிழன் தன்னோட வரலாறு சரியா கட்டியமைக்கலையா?
தமிழர்கள் தங்களுடைய வரலாறை மிகச் சரியாக, தெளிவாக எழுதியிருக்காங்க. ஆனா, நமக்கு வந்து அத பார்த்து புரிந்து கொள்ளக்கூடிய அதாவது அத பார்த்து படித்து அது இப்படித்தான் சொல்லியிருக்கிறார்கள். அதாவது நம்மளுடைய கண்ணோட்டம் எப்படி இருக்குதுன்னா, இன்னைக்கு நமக்கு தெரிஞ்ச இத வச்சு நம்ம அத பார்க்கிறோம். ஆனா, அவங்க அது மாரி தான் அத எழுதியிருக்காங்களா அப்படிங்கிறது வந்து, அது அது நல்லா ஆராய்ஞ்சு பார்த்தா தான் தெரியும். அத தான் வந்து நான் இது பண்ணி அவங்க சொல்றக்கூடிய அந்த வருடங்கள்லாம் வந்து வேற. இப்ப உதாரணத்துக்கு நம்ம கலி இந்த மாரி ஆண்டுகள்ல வந்து சொல்றோம். இப்ப வந்து நம்ப என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்னா, காமன் இயரா சிஇன்னு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி கிறிஸ்து பிறப்புக்கு ஏடி இதுன்னு ஆமா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தோம் பிசின்னு. இப்ப அது என்னன்னா, கிறிஸ்து பிறந்ததுக்கு அப்புறம் அதுதான் பேஸு. இப்ப அதை காமன் மாத்திட்டாங்க. கிறிஸ்து பிறப்பிற்கு முன், கிறிஸ்து பிறப்பிற்கு பின், இதை தான் இன்றளவும் நம்ம வந்து உபயோகிச்சுட்டு இருக்கோம். இப்போ 2024 இது என்ன சொல்லுதுன்னா, அவர் பிறந்து 2024 ஆண்டு ஆகுதுன்னு சொல்லுது. இப்ப அதுக்கு முன்னாடி வாழ்ந்த மக்கள், இப்ப நம்ம அதுக்கு முன்னாடி இருக்கிற வருடங்களை வந்து கிறிஸ்து பிறப்புக்கு முன்னுன்னு சொல்றோம். ஆனா அந்த மக்கள் அதை வந்து கிறிஸ்து பிறப்பிற்கு முன்னுன்னு சொல்லியிருக்க முடியாது. ஏன்னா அது 200 வருஷம் கழிச்சு இது கிறிஸ்து பிறப்பிற்கு முன் 200 வருஷம்னு அவங்க சொல்லியிருக்க முடியாது. அப்ப அவங்க வந்து ஒரு கேலண்டர் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அதை வந்து நம்ம பார்க்கணும். அவங்க என்ன கேலண்டர் ஃபாலோ பண்ணிருக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நாள் எல்லாமே நாள் நட்சத்திரம் எல்லாமே இருந்திருக்கு.
நாள் கோள் நட்சத்திரம்.
அப்படிங்கும்போது அவங்க ஒரு கேலண்டர் ஃபாலோ பண்ண, அந்த கேலண்டர் என்ன என்ன மாதிரியான கேலண்டர், அப்ப தமிழர்கள் அப்ப என்ன கேலண்டரை ஃபாலோ பண்ணாங்க, அப்ப அதனுடைய வருடத்தின் பெயர் என்ன, அது என்ன மாதிரி. உதாரணத்துக்கு பிற்காலத்தில் இருக்கக்கூடிய சோழர்கள் கல்வெட்டுல வந்து சக என்று ஒரு சக ஆண்டு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருப்பாங்க. பொதுவாகவே ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அந்த எண் 517 சக ஆண்டு. இன்னும் கொஞ்சம் பழமையான கல்வெட்டு பார்த்தீங்கன்னா சாலிவாகன அப்படின்னு ஆரம்பிச்சிருப்பாங்க. அதாவது சாலிவாகன அரசர்கள் வீழ்த்தப்பட்டது வந்து இது சக அரசர்கள் அவங்க காலம். அதாவது அந்த மாதிரி. அதாவது நார்த் இந்தியாவில் வந்து மோஸ்டா இதெல்லாம் வந்து புத்தர் பரிநிர்வாணம் அடைந்தவர்கள். இப்போ எப்படி நம்ம வந்து கிறிஸ்துவுக்குன்னு சொல்றோமோ அதே மாதிரி புத்தர் பரிநிர்வாணம் அடைந்தது அந்த காலகட்டத்துல வருஷமா இருந்திருக்கு.
கிறிஸ்துக்கு முன், கிறிஸ்துக்கு முன்.
அப்ப இதே மாதிரி பார்க்கும்போது என்ன ஆகுது, ஒரு கட்டத்துல வந்து அதாவது தமிழ்நாட்டில தான் இது உருவானது, இந்த கால முறை வந்து தமிழ்நாட்டில தான் உருவானதுன்றதை சொல்ல வரேன். இப்ப இப்படி ஒரே இதை பார்க்கும்பொழுது தமிழக வரலாறை வந்து silapathigaram உம் மணிமேகலையும் எல்லாமே வந்து ரொம்ப நீண்ட காலத்துக்கு சொல்லுது. இப்ப karikala cholan வந்து 3700ன்னு சொல்லிட்டேன். அப்ப கரிகால சோழனே 3700ன்னா அதுக்கு முன்னாடி இருந்த சோழர்கள், அதுக்கு முன்னாடி வந்து முசுகுண்ட சோழன், இவர்கள்லாம் வந்து ரொம்ப பழையம். அப்ப அவர்கள் காலத்தையும் வந்து நம்ம கணிக்கணும்னா அப்ப ஒரு ப்ராப்பரான ஒரு கேலண்டர் சிஸ்டம் வந்து தேவைப்படுது. அப்போ வந்து தமிழகத்தில் உருவாக்கப்பட்டதுதான் சப்தரிஷி கேலண்டருங்கிறது, சப்தரிஷிகள் கேலண்டர். இந்த சப்தரிஷி கேலண்டர்களை வச்சு தான் யுகங்கள் வந்து கணக்கிடப்படுது. அதாவது அந்த சப்தரிஷி கேலண்டர்களை வைத்து யுகங்கள் கணக்கிடப்படுது. இந்த யுகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யுகத்துக்கு 2700 வருடம்னு யுகம் வந்து கிருத யுகம், துவாபர யுகம், திரேதா யுகம், கலி ஆக 4. திரும்ப வந்து இது எப்படி இப்ப கலி முடிஞ்சு கிருத யுகம் வராது. திரும்ப கலி முடிந்து அடுத்த 2700 கலி தான் தொடரும். அதுக்கப்புறம் திரேதா, அதுக்கப்புறம் திரேதா யுகம், அதுக்கப்புறம் துவாபர யுகம், அதுக்கப்புறம் கிருத யுகம். திரேதா அப்படின்னா உங்களுக்கே தெரியும் 3, துவா அப்படின்னா 2, கலிங்கிறது வந்து அது ஒரு அர்த்தத்துக்காக அவங்க வச்சிருக்காங்க கலி. இது கிருத யுகம்ங்கிறது முதல்ல வரக்கூடிய யுகம். இதாக பிரிக்கிறாங்க. எதனால அந்த தேவை வருது அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒரு தேவை இருந்தாதான் அதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இப்ப நமக்கு வந்து கிறிஸ்து பிறப்பிற்கு 1000 வருடங்களுக்கு முன்னால் நம்ம ஏதாவது ஒரு ஹிஸ்டாரிக்கல் இன்ஃபர்மேஷனை எழுதுறோம் அப்படின்னா தான் அந்த வருடம் வந்து நமக்கு தேவைப்படும். இல்லைன்னா நம்ம அதை பற்றி கவலைப்பட போகிறது. நம்ம வந்து மிஞ்சி போனால் 1000, 2000 கிறிஸ்து பிறப்பிற்கு பின் காமன் ஏரால வந்து 1000 2000 இதுக்குள்ளேயே வரலாறு எழுதுறதுனால நமக்கு தேவைப்படலை. அப்போ அவங்களுக்கு அதில் ஏதோ ஒரு தேவை இருந்திருக்கு. அதனால தான் அவர்கள் வந்து பிற்காலத்தில் தான் இதை வந்து வகுத்திருக்காங்க. ஆனால் tamil இது வந்து பெயர்கள் தமிழில் இல்லை அப்படிங்கிறதுனால இது நம்ம முறைன்னு இல்லைன்னு சொல்லிட முடியாது. எதனாலன்னு சொல்கிறேன்னா, நம்ம முறையில் இருந்த பெயர்கள் வந்து நமக்கு என்னன்றது தெரியல.
பூமி தோன்றி எத்தனை ஆண்டு இருக்கு?
ஆமாம், கண்டிப்பா.
ஆமா, அப்ப ஏன் இந்த வரலாறு நமக்கானதா இருக்கக்கூடாது?
ஆமா. அதாவது எவிடன்ஸ் இருக்கிறது. நம்ம கண்ணு முன்னாடியே எவிடன்ஸ் இருக்கு. அது சரிவர நம்ம பார்க்கல. பார்க்கல இன் the sense நமக்கு அது புரியல. அப்ப நம்ம வந்து வெஸ்டர்ன் ஹிஸ்டோரியன்ஸ் வந்து அவங்க என்ன பண்ணிடுறாங்க, நம்மள ஓவர் கம் பண்ணிடுறாங்க.
சண்முகா ஹாஸ்பிட்டல் கேன்சர் சிகிச்சைக்கான லைனாக் மிஷன் புதிய தொழில்நுட்ப கருவிகளோடு கிராண்ட் ஓபனிங். அனைவரும் வருக. ஸ்டார் மூவிஸ் பிரசன்ஸ் தியாகராஜன் இயக்கத்தில் பிரசாந்த் நடிப்பில் அந்தகன் வரும் ஆகஸ்ட் 9 முதல் திரையரங்குகளில்.